எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். டயட் என்னும் பெயர்ல பெண்கள் செய்யற தவறுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆண்களை விட உடல் எடையை பத்தி பல மடங்கு அதிகம் கவலை கொள்றவங்களும் சரி, கவனம் கொள்றவங்களும் சரி பெண்கள் தாங்க. வெளி தோற்றத்துல பெண்கள் அதீத அக்கறை காட்டுறதுல பெண்கள் மிகவும் கவனமா இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் உடல் எடை கூடினாலும் கூட டயட் ஃபாலோ பண்ற அப்படின்ட்டு எதையாவது ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் திடீர் திடீர்னு முருங்கை மரம் ஏறுற மாதிரி பெண்கள் உடல் கட்டுப்பாடு அப்படிங்கிற பெயர்ல தங்களுக்கே தெரியாம பல தவறுகளை செஞ்சுட்டு வராங்க. இந்த விஷயத்தை வர மற்ற எந்த உணவுமே முழுவதுமா நலன் கெடுக்கிறத மாதிரி தரது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிறது எந்த ஒரு உணவுமே உங்களுடைய உடலுக்கு கெடுதல் தரும் அப்படிங்கிறத நீங்க அறிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரிதான் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிற பெயர்ல உங்கள் உடலுக்கு தேவையான உணவுகளை அறவே ஒதுக்குறதும் பக்க விளைவுகள் ஏற்படுத்துறதும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறது அவசியம். அந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிற பெயர்ல பெண்கள் என்னென்ன தவறுகள் செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆலிவ் எண்ணெய் உடல் நலத்திற்கு நல்லது தாங்க. ஆனால் நிறைய பெண்கள் தங்களுடைய உணவு கட்டுப்பாட்டுல அளவுக்கு அதிகமா ஆலிவ் எண்ணெயை சேர்த்துக்கிறாங்க. இது தவறான முறை அப்படிங்கிறது உடல்நல மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால உடல் எடை குறையாது, அதிகம்தாங்க ஆகும். ஒரு ஸ்பூன் அளவுல உபயோகிக்க வேண்டிய ஆலிவ் எண்ணெயை அதிகப்படியா பயன்படுத்தாதீங்க. அதை அறவே அது கொஞ்சம் அளவா பயன்படுத்துங்க. சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்கு உணவு கட்டுப்பாட்டுல பெரும்பாலான சத்துமிக்க பழங்களையும் அதுல கொழுப்பு சத்து இருக்குது அப்படின்னு தவிர்த்து விடுறாங்க. நம்ம உடலுக்கு அனைத்து சத்துக்களும் தேவைப்படுறது அப்படிங்கிறத பெண்கள் உணரணும். ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, திராட்சை, தர்பூசணி போன்ற உணவுகள் உங்களுடைய உடல் கட்டுப்பாட்டிற்கு நல்லது அப்படின்னு உங்களோட உடல் நலத்துக்கும் நல்லதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் தங்களுடைய உணவு கட்டுப்பாட்டுல செய்யற மிகப்பெரிய தவறு உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது, குறைவா உணவு சாப்பிட்றது, அது மட்டும் இல்லாம அதிகப்படியான உடற்பயிற்சி ஃபாலோ பண்றது. நீங்க உடற்பயிற்சி செய்யறீங்க அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி உணவு சாப்பிட்றதும் அவசியம். குறைவான உணவை சாப்பிட்டீங்கன்னா, அதிக உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா வாந்தி, மயக்கம் ஏற்படுற அபாயத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்.
நீங்க உடற்பயிற்சி செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய உடற்பயிற்சி ஆலோசகர் நீங்க செய்யற பயிற்சிக்கு ஏத்த மாதிரி எந்த உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பெண்களுக்கு பிடிச்ச உணவுகள்ல நட்ஸ் முதன்மையா இருக்குது அப்படின்னா நட்ஸ் அவங்க ஒரு வகையான உணவு கட்டுப்பாட்டுக்காக சாப்பிட்றாங்க அப்படிங்கறத சொல்றதை விட நொறுக்கு தீனிக்காக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றத சரியா இருக்கும். வெறும் நட்ஸ் உணவுக்காக மட்டும் சாப்பிட்றது உங்களுடைய உடல் எடையை குறைச்சிடாது. உங்களுடைய உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளடக்கிய உணவுகளை சாப்பிட்றது நீங்க உட்கொள்றது ரொம்ப அவசியம். இதுக்கு பதிலா திணை மற்றும் தானிய வகை உணவுகளை நீங்க சாப்பிட்றது ஒரு நல்ல பயனை தரும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.